வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் தற்பொழுது உள்ள சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வருகை தந்து தங்களுடைய பிரச்சனைகளை நோக்கிய ஒரு களத்தை அவர் கையில் எடுத்தால் விரைவான விடிவு கிட்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. இலங்கையை பொறுத்த மட்டில் இயற்கை ஆடியிருக்கக்கூடிய கோர தாண்டவத்தில் ஒட்டுமொத்தமாக நிலைகுலைந்து போயிருக்கிறது என்பதுதான் நிஜம். அதிலும் குறிப்பாக தமிழர் பகுதியும் அந்த நிலைகுலைவில் சிக்கிக்கொண்டிருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. வெள்ளக்காடாக காட்சியளிக்கும் வடக்கு பகுதி, அதுபோல மலையக தமிழர்களுடைய பகுதி, அதுபோல கிழக்கு பகுதி, இவைகளை பார்க்கின்ற பொழுது மக்களை மீட்டெடுப்பது எப்படி என்கின்ற ஒரு கேள்விதான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையான வாக்குவாதங்களை செய்து தங்களுக்கான நிவாரணங்கள் கிடைக்கப்பெறவில்லை என்பதும், இந்த அரசு மெத்தன போக்கோடு பயணிக்கிறது என்பதை மையப்படுத்தியும் கடுமையான வார்த்தைகளால் மோதக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நம்மால் பார்க்க முடிந்தது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் கடற்தொழில் அமைச்சர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, கண்டிப்பாக மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய சிக்கல்களை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன நிவாரணங்கள் செய்யப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். எந்த சூழலிலும் மக்களை விட்டு கொடுக்க முடியாத அல்லது விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலை எங்களிடம் இல்லை. அவர்களை காப்பாற்றுவதற்கு எங்களுடைய உயிரை கொடுத்து கூட நாங்கள் போராடுவோம் என்று கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இடங்களிலும் ஆட்சியாளர்களை சார்ந்தவர்கள் அந்தந்த களங்களில் மீட்பு பணிகளை முடுக்கி விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை பார்க்க முடிகின்றது. அதுபோல நான் ஒரு அரசியல்வாதியாக கருத்துக்களை பதிவிடவில்லை. நான் ஒரு சராசரி மனிதனாக இங்கு இருக்கக்கூடிய பாதிப்புகளை பார்த்து நான் கண்ணீர் வடிக்கிறேன் என்று அனுரா அவர்கள் குறிப்பிட்டு அதற்கான மக்களை மீட்பதற்கான ஒரு களத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கக்கூடிய களங்களை பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கான களங்களை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியிலிருந்து பெரும் கோரிக்கைகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை தேடி நிற்கக்கூடிய ஒரு நிலைமையும் மக்கள் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயத்தையும் பார்க்க முடிகின்றது. சமீபத்தில் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி பல செய்திகள் பேசப்பட்டது உண்டு. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டார் என்கின்ற நிலைப்பாட்டின் காரணமாக அவர் அந்த வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார் என்கின்ற ஒரு செய்தியும், அதன் பின்பு அவருடைய மகிழுந்து பாதிப்புக்குள் ஆகிவிட்டது என்கின்ற செய்தியும், அந்த வெள்ளத்திலிருந்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீட்கப்பட்டார் என்கின்ற செய்தியும் பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்தன. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா தான் என்ன நிலையில் இருக்கிறேன் என்கின்ற விடயத்தை, அது சார்ந்த தகவலை அவர் தன்னுடைய காணொலி மூலம் வெளிப்படுத்திய பின்புதான் மக்களுக்கே தெரிந்தது வைத்தியர் அர்ஜுனாவுடைய வீடு எவ்வளவு தண்ணீருக்குள் சிக்கி கிடக்கிறது என்றும் அதிலிருந்து அவர் வெளியே வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார் என்கின்ற விடயமும் மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. இந்த சூழலில் வடக்கு பகுதியை மையப்படுத்திய அரசியல் களங்களை முன்னிலைப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு விரைந்து கொண்டிருக்கின்றார்கள். உதவி செய்யக்கூடியவர்களெல்லாம் உதவி பெற்று மக்களுக்கு கொடுக்கக்கூடிய களங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வடக்கு பகுதியை பொறுத்த மட்டில் பல நண்பர்களிடம் நாம் பேசக்கூடிய ஒரு களத்தை எடுத்தோம். அப்படி பேசுகின்ற பொழுது இலங்கையில் நடந்திருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதில் மக்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்கள் என்ன, இவைகளை மையப்படுத்திய கருத்துக்களை நாம் அறிந்த பொழுது அங்கிருந்து வரக்கூடிய பல செய்திகள் துயரச் செய்திகளாகவே இருக்கின்றது. கண்முன்னே தன்னுடைய குழந்தையை பறிகொடுத்திருக்கக்கூடிய தாய், தன்னுடைய உறவுகளை பறிகொடுத்திருக்கக்கூடிய சொந்தங்கள் என பல செய்திகள் அங்கிருந்து வருகின்ற பொழுது அது மிகப்பெரிய துயரத்தை கொடுக்கின்றது. நாங்கள் குருவி சேர்த்தது போல சேர்த்த அனைத்து சொத்துகளும் இந்த மழையில் போய்விட்டதே என்று கதறக்கூடிய நிலைமையும், எங்களுடைய வீடுகள் அடித்து செல்லப்பட்டு விட்டதே என்று ஒன்றுமில்லாது நிற்கக்கூடிய மக்களுடைய அபய குரல்களும் உண்மையிலே இதயத்தை பேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்பொழுது பல நாடுகள் உதவிக்கரங்களை நீட்டக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய இதே வேளையில் அச்சத்தை தரக்கூடிய சில செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. மீண்டும் ஒரு புயல் இலங்கையை தாக்குவதற்கான ஒரு களமாக அமைந்திருக்கிறது என்ற ஒரு செய்தி பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழலில் பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடிய விடயம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த இக்கட்டுகளில் மாட்டாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர் களத்தில் வந்து எங்களோடு இருந்திருப்பார். எங்களுக்கான பிரச்சனைகளை யாரிடம் பேச வேண்டும் என்பதை அறிந்து அவர் பேசி எங்களுக்கான விடிவுகளை கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை எடுத்திருப்பார். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் வெளியே வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அவருடைய மனது ஒட்டுமொத்தமாக எங்களை நினைத்துதான் துடித்து கொண்டிருக்கும் என்று மக்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயமும், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தங்கள் அருகில் இருந்தால் அது பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையும் மக்களுடைய அந்த கருத்துகளிலிருந்து நம்மால் புரிய முடிகின்றது. இந்த இயற்கை நடத்தி இருக்கக்கூடிய இந்த கோர தாண்டவத்தில் சிக்கி இருக்கக்கூடிய மக்களுடைய அடுத்த நகர்வு எதுவாக இருக்கும் என்றால் அவர்களுக்கான விடியலை எப்படி உருவாக்க வேண்டும் என்கின்ற கேள்விகளை மையப்படுத்திய ஒரு தேடலாகத்தான் இருக்கின்றன. அந்த தேடலைத்தான் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா மூலம் தங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனாவை தேடக்கூடிய ஒரு களத்தோடு அவர்கள் நிற்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்க்க முடிகின்றது.
தற்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் தலைமைகள் எந்தவிதமான கருத்து மோதல்களும் இல்லாமல் அல்லது எந்தவிதமான கருத்தியல் சார்ந்த போராட்டங்களும் இல்லாமல் எங்களுடைய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து எங்களுடைய மக்கள்களை மீட்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் ஒருங்கிணைந்து நிற்கிறோம் என்பதை பறைசாற்றக்கூடிய களத்தில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பது வியக்கத்தக்க செய்தியாக பலராலும் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. எப்படி வைத்தியர் அர்ஜுனா தங்களுக்கு அருகில் இருந்தால் அது ஒரு ஆறுதலாக இருக்கும் என்று மக்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்களோ, அதுபோல இன்னொரு கருத்தையும் அவர்கள் பதிவிடுகின்றார்கள். அந்த கருத்து, முன்பு எங்களுக்கு இப்படி ஒரு துயரச் சம்பவம் சுனாமியின் காலத்தில் வந்த பொழுது எங்களை மீட்டெடுப்பதற்கான அனைத்து களங்களையும் எடுத்தது இயக்கத்தை சார்ந்தவர்கள். அதுபோல எங்களுக்கான உணவிலிருந்து அனைத்து விடயங்களையும் தயார் செய்து கொடுத்தது இயக்கத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் அந்த சூழலில் எங்களை எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற களத்தில் மிக தீவிரமாக இறங்கி உடனடியாக நிவாரணம் கிடைப்பதற்கான களங்களை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் பயணித்தார்கள். அதனால் எங்களுக்கு சுனாமி தாக்குதல் ஒரு பெரிய தாக்குதல் போல எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இயற்கையின் பேரழிவில் நாங்கள் ஒவ்வொரு விடயத்திற்கும் பிறரை தேட வேண்டிய ஒரு களத்தை நோக்கி தான் நகர்ந்திருக்கிறது. இப்பொழுது எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருந்திருந்தால் எங்களுக்கான மீட்பு பணிகள் உடனடியாக நடைபெறுவதற்கான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அவைகள் இல்லாமல் நாங்கள் தவிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று மக்கள் வேதனைப்படக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் பெரும் சிக்கலில் மாட்டியிருக்கக்கூடிய மக்களுக்கான நிவாரணங்கள் கொடுப்பதற்கான களங்களை ஊக்குவிப்பதற்கான ஒரு சூழலை தான் அனைவரும் எடுக்க வேண்டும் என்பதுதான் பிரதான ஒரு தளமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்று பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு களத்தையும் மன தைரியத்தையும் அவர்களுக்கு இயற்கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டலாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.